ஹாய், இது நம்ம Madurai three sixty. Subscribe பண்ணுங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க, வர வீடியோஸை சந்தோஷமா பாருங்க.
சூப்பரா எங்க தொட்டு பாரு, தொட்டு பாரு.
ஓ மதராசி
மദ്രാசி நை, மதுரவாசி, வீரம் பிறந்த ஊரு.
படம் நல்லா இருக்கு. சூப்பரா இருக்கு.
படம் சூப்பரா இருந்துச்சுண்ணா.
படம் நல்லா இருக்கு. படம் நல்ல படம். சூப்பரா இருக்கு.
நல்லா இருந்துச்சு.
ஐயோ மிரட்டி விட்டாங்க.
வேற லெவல்
நல்லா இருக்கு ப்ரோ.
கோர்ட்டு மூலியமா ஒப்படைச்சு அதை அவனுக்கு தண்டனை வாங்கி கொடுத்துருந்தா இதை காட்டிலும் சூப்பராக இருக்கும்.
நல்லா இருக்கு.
பார்க்கலாம்.
சூப்பர் படம் ப்ரோ.
கண்டிப்பாக எல்லாரும் பார்க்க வேண்டிய ஒரு படம், சொசைட்டிக்கு தேவையான
படம். சூப்பராக இருக்கு.
படம் நல்லா இருக்கு. இப்போ இந்த ஜென்ரேஷனுக்கு இப்போ இருக்கிற என்ன சொல்றது ஸ்டடீஸ் அந்த மாதிரி எப்படி சிஸ்டம் இருக்கு அப்படின்றத நல்லா கிளியராக சொல்லியிருக்காங்க. நல்லா இருக்குது.
செம்மையாக இருக்குது பிரதர். கடை வருஷத்தோட கடைசியில் வந்தால் கூட படம் வந்து ரொம்ப ஹிட் ஆயிரும். ஸோ வந்து சூப்பர் ஹீரோ அப்படின்னு ஒரு கான்செப்ட் எடுத்துட்டு சுயமாக சிந்திச்சு இந்த ஒவ்வொருத்தருமே ஹீரோ அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சூப்பராக இருக்குது
படம். நல்லா இருக்கு.
படம் வேற லெவல்.
சூப்பராக இருந்துச்சு.
ஆ படம் வேற லெவல், பார்க்கலாம்.
ஆ சூப்பர். இதெல்லாம் மாட்டிட்டான்.
படம் நல்லா இருக்கு ப்ரோ.
படம் சூப்பராக இருந்துச்சு, நல்லா இருந்துச்சு. எல்லாத்துக்கும் ஒரு நல்ல இது கொடுத்துருக்காரு. டெக்னாலஜியை பற்றி நிறையா சொல்லியிருக்காங்க.
சூப்பராக இருக்குது பிரதர். Sivakarthikeyan ோட நடிப்பு முகமுடியில் வந்து பார்த்தோம் அப்படின்னா ஜீவாவோட நடிப்பு அந்தளவு இருக்காது. பட் இதில் எஸ்கே கரெக்டாக ஃபிட்டாக பொருந்திருக்காரு. எக்ஸே எக்ஸ்கேவோட கேரியரில் இது பெஸ்ட்டு மூவி.
கே அர்ஜுன் மூவின்னு பார்த்தா மாஸ் அர்ஜுன் தானே.
ஆ வேற லெவல்.
பரவாயில்ல,
சூப்பராக இருந்துச்சு. எல்லாரும் பார்க்க வேண்டிய படம் தான். வேற லெவல், சூப்பர் கான்செப்ட்,
நல்லா இருக்கு.
எங்களுக்கு படமே ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. ஆமாம், எஸ்கே
பிஎஸ் மித்ரன் நல்லா மெசேஜ் சொல்லியிருக்காரு. Sivakarthikeyan நல்லா நடிச்சிருக்காரு. அர்ஜுனோட ஆக்டிங் நல்லா இருக்கு.
ஏன்னா எனக்கு பேக்ரவுண்ட் மியூசிக் எவையும் போல எல்லாமே நல்லா இருக்கு. பட் ஆனால் புது அட்டம்ப்ட் நல்லா ரீச் ஆகும்னு ஒரு நம்பிக்கை.
இது வந்து எல்லா ஆடியன்ஸையும் வந்து சாட்டிஸ்ஃபை பண்ணும்.
கண்டிப்பாக எல்லாருமே பிடிக்கும். முக்கியமாக வந்து பசங்க ஸ்டூடெண்ட்ஸ் ரொம்ப பிடிக்கும். பேரண்ட்ஸோட எல்லாமே வந்து கூட்டிட்டு வந்து பார்க்கலாம் அந்த படத்தை. சூப்பராக இருக்கு படம்.
எப்படி அந்த கேரக்டரில் வந்து சிவகார்த்திகேயன் ஃபிட் ஆகுறாரா?
ஆ ஃபிட்டாக இருக்கு.
ஃபிட்டாக இருக்காரு. எது படத்தில் வந்து எது ரொம்ப ஹைலைட் நினைக்கிறீங்க?
அந்த எஜுகேஷன் இதில்
படம் செம்மையாக இருந்துச்சு ப்ரோ. அர்ஜுனுக்காண்டி பார்க்கலாம். அர்ஜுன் இருந்த வரைக்கும் படம் வேறு லெவலில் இருந்துச்சு. அதுக்கப்புறம் கொஞ்சம் ஸ்லோவாகிடுச்சு. நம்ம யுவன் தலை மிரட்டிட்டாரு.
படம் சூப்பராக இருக்குது. குழந்தைங்களுக்கு ரொம்ப அட்வான்டேஜான படம். குழந்தைங்களுக்கு ரொம்ப விருப்பமான படம். நல்லா இருக்குது. அதாவது என்னென்னா ஒரு என்கரேஜ் பண்ணுற படம் குழந்தைங்களை. Sivakarthikeyan சார் நல்லா பண்ணியிருக்காங்க. அர்ஜுன் ஆக்ஷன் கிங் அர்ஜுன் ரொம்ப சூப்பராக பண்ணியிருக்காரு. மியூசிக் நல்லா இருக்குது. குழந்தைங்க கம்பல்சரி படம் பார்க்க வேண்டிய படம்.
வேற லெவல் பேக்ரவுண்ட் மியூசிக் செம்மையாக இருக்குது. ப்ளஸ் பிஎஸ் மித்ரனோட அவரோட படோட அது அப்படியே கேரி ஆகிற மாதிரி இருக்கு.
மியூசிக் இரும்புத்திரை அளவுக்கு கிடையாது. பட் ஆனால் அந்த சக மனிதனை மதிக்கும் பாட்டு செம்மையாக இருந்தது. சூப்பராக இருந்தது.
இல்லை, ஃபஸ்ட் ஹாஃபில் வந்து அங்கங்கே டைமிங் நல்லா இருந்துச்சு. பட் ஓவராலாக பார்க்கும்போது காமெடி அவ்வளோவா இல்லை, லவ் சீன்ஸும் அவ்வளோவா இல்லை. இம்பார்ட்டன்ட் வந்து இனோவேஷன் பண்ணணும்னு இருக்காங்க. இனோவேஷன் கண்டுபிடிப்பு அப்படின்னு இருக்காங்க. அதை பற்றி தான் படம் ஃபுல்லாக இருக்குது. ஸோ எல்லாம் நல்லா இருக்குது.
ஆக்ஷன் கிங் அர்ஜுன் அவங்களோட பர்ஃபார்மன்ஸ்
மாஸ் எல்லாம் இல்லை. இப்போ சூப்பர் ஹீரோ படம் அப்படின்னா வந்து அந்த ஹீரோ மட்டுமே அவங்க நல்லா பண்ணுவாங்க. பட் இதில் வந்து எல்லாருக்குமே அந்த ஸ்பேஸ் சூப்பராக கொடுத்துருக்காங்க, சூப்பராக பண்ணியிருக்காங்க, ஆக்ஷன் சூப்பராக இருக்குது.
ஆமாம், எஜுகேஷன் கண்டிப்பாக எல்லா பெற்றோர்கள் எல்லா டீச்சர்ஸ் எல்லாருமே கட்டாயம் பார்த்தாங்கன்னா இதில் ஏதாச்சும் ஒரு சப்ஜெக்ட் கடந்து டெவலப் ஆவாங்க.
எஸ்கே வந்து இந்த படத்தோட சூப்பர் ஹீரோ சப்ஜெக்ட்ல ஃபிட்டாக இருக்காரா?
ஆ கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக. ஆக் காமெடி ஹீரோன்றதை தவிர்த்து நீங்கள் எல்லாரும் அப்படி நினைக்கிறாங்க. பட் ஆனால் அவர் நல்ல மெசேஜ் கன்வே பண்ணியிருக்காரு. சிரிக்க மாட்டாங்க, நல்லா அவர் அப்சர்வ் பண்ணுவாங்க அப்படின்றது எனக்கு. நான் வந்து Sivakarthikeyan ஃபேன், நான் அதனால் ஃபஸ்ட் டே ஃபஸ்ட் ஷோ பார்க்க வந்திருக்கேன்.
சூப்பராக இருக்கு படம். ஹீரோ உண்மையிலே ஹீரோ.
ஸோ இந்த படம் பார்த்தவங்க இந்த படத்தை பற்றின கருத்துக்களை கீழே கமெண்ட் லீவ் பண்ணுங்கள். அண்ட் இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் மதுரை த்ரீ சிக்ஸ்டியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.